சுகுமாரன் படைப்பு பயணம் என்கிற சிறப்பான தலைப்பில் காலச்சுவடு நிறுவனமும் இந்து கல்லூரியும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த கருத்தரங்கிற்கு உரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலச்சுவடுக்கும் இந்து கல்லூரிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடக்க நிகழ்வில் சுகுமாரன் சாரை போலவே மிக சுருக்கமாக உரை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருந்த அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பை சுகுமாரனுடைய இலக்கிய பங்களிப்புகள் என்று கொடுக்காமல் அல்லது சுகுமாரனுடைய படைப்புலகம் என்று கொடுக்காமல் படைப்பு பயணம் என்று கொடுத்ததற்காக சுகுமாரன் அவர்கள் உண்மையாகவே இந்த தலைப்பை விரும்புவார் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையே பயணத்தாலான வாழ்க்கை. கோவையில் பிறந்து வெலிங்டனில் வளர்ந்து மீண்டும் கோவையில் உயர் படிப்பு படித்து விற்பனை பிரதிநிதியாக தமிழகம் முழுவதும் பயணம் செய்து திருவனந்தபுரத்தில் வாழ்ந்து மீண்டும் கோவையில் என்று அவருடைய வாழ்க்கையே ஒரு பயணத்தாலான வாழ்க்கை. அவர் விற்பனை பிரதிநிதியாக தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு பணிக்கு அமர்ந்தபோது அந்த பணியின் தேர்வின் போது அவரிடம் கேட்ட கேள்வி, எதற்காக இந்த பணியை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள்? அதற்கு அவர் சொன்ன பதில், இந்த பணியில் பயண லாபம் இருக்கிறது, இந்த பணியில் நான் நிறைய ஆளுமைகளை சந்திக்க முடியும், நான் நிறைய இடங்களை சந்திக்க முடியும், அதற்காகவே இந்த பணியை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பயணத்தின் மூலம் பெற்ற அனுபவங்கள், அந்த பயணத்தின் மூலம் சந்தித்த மனிதர்கள், அந்த பயணத்தில் அவர் பார்த்த இடங்கள், இவைதான் அவருடைய கட்டுரைகளாக பரிமளித்து கொண்டிருக்கின்றன. இங்கே வந்து பேசக்கூடிய ஆளுமைகள் சொல்லலாம், அவரோடு எனக்கு ஒரு 40 ஆண்டு கால நட்பு இருக்கிறது, 20 ஆண்டு காலம் நான் அவரோடு இணைந்து பயணித்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் என்னோடு அல்லது அவரோடு எனக்கு இருக்கக்கூடிய நட்பு என்பது, நான் அநேகமாக இதற்கு முன்பு அவரை 3 முறை பார்த்திருக்கிறேன். இன்றைக்குத்தான் 4வது முறை பார்த்திருக்கிறேன். 3 முறையும் அதிகபட்சம் ஒரு சந்திப்பில் 2 வார்த்தை, இன்னொரு சந்திப்பில் ஒரு 2 வார்த்தை, இன்றைக்குத்தான் ஒரு 4 வார்த்தை பேசினார். என்னங்க சார் அதிசயமாக 4 வார்த்தை பேசிட்டீங்க அப்படின்னு. என்னை பற்றி நீங்கள் ஒரு 10 வார்த்தை பேச போகிறீங்க இல்லையா, நான் 4 வார்த்தை கூட பேசுகிறேன்னா எப்படி? அவரை பற்றி நான் மட்டுமல்ல, பெருமாள்முருகன் ஐயா அவர்கள் சொன்னது போல எல்லோருமே சொல்லுகிற ஒரு விஷயம், அவர் அதிகமாக பேச மாட்டார். எனக்கு ஒரு சந்தேகம், இவர் எப்படி விற்பனை பிரதிநிதியாக இருந்தார்? சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்லுவார்கள். பேச்சு தான் அதற்கு தொழில், அந்த தொழிலை பேச்சு தான் மூலதனம். ஆனால் இவரை நம்பி எப்படி ஒரு 10 வருஷம் ஒரு கம்பெனி நடந்துச்சு அப்படின்னே தெரியல. விற்பனை பிரதிநிதியாக இவர் இருந்திருக்கிறார், 10 ஆண்டுகள் ஒரு கம்பெனியில் இருந்திருக்கிறார். ஆனால் பேச பேசுவது என்பது அவருக்கு ஒரு சிரமமான காரியமாக இப்போது வரை அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், மேடை பேச்சு அல்லது நேர்காணல் என்றால் எனக்கு அடிவயிறு கலங்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நேரில் இப்படி பேசுறதுக்கு கூட அடிவயிறு கலங்கும் என்பதை அவரோடு பேசி பார்த்தவர்கள் அவருக்கு அது புரிந்திருக்கும். ஆனால் அவரோடு எனக்கு நேரில் பேசி நான் பெற்ற அவருடைய ஆளுமை என்பது எனக்கு எதுவும் இல்லை. அவருடைய எழுத்துக்கள் மூலமாகத்தான் நான் அவருடைய ஆளுமையை புரிந்து கொண்டிருக்கிறேன். அவரே ஒரு இடத்தில் சொல்லுவார், என்னுடைய எழுத்து வேறு கிடையாது, நான் வேறு கிடையாது. என்னுடைய எழுத்தில் என்னவாக என்னுடைய எழுத்து வெளிப்படுகிறதோ எழுத்துக்கு வெளியிலே இருக்கிற நானும் அதுதான். நான் வேறு, என்னுடைய எழுத்து வேறு அல்ல. நான் கடினப்பட்டு தேடி விருப்பப்பட்டு தேடி கண்டடைந்த என்னுடைய இலக்கியத்திற்கு நான் உண்மையாக இருக்க விரும்புகிறேன் என்று அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். எனவே அந்த எழுத்துத்தான் நான் அவராக பார்க்கிறேன். அந்த எழுத்தின் வழியாகத்தான் நான் அவருடைய ஆளுமையை உள்வாங்கிக் கொள்ள விரும்புகிறேன். ஏன் இன்றைக்கு அவருடைய எழுத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும்? நான் இன்றைக்கு மாணவர்களாக கூடியிருக்கிற இந்த அரங்கத்தில் சுகுமாரனுடைய எழுத்துக்களை நீங்கள் ஏன் வாசிக்க வேண்டும் என்பதாகத்தான் நான் சில கருத்துக்களை, குறிப்புகளை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். உங்களுடைய இயக்குனர் அவர்கள் எங்கள் தொடக்கத்தில் பேசும்போது சொன்னார், நீங்கள் எல்லாம் தமிழ் மாணவர்கள் நெட் தேர்வுக்காக, ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக நீங்கள் எல்லாம் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்று. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் ஒரு பகுதி நவீன இலக்கியத்தை பற்றிய ஒரு பகுதி இருக்கும். நவீன இலக்கியம் சார்ந்து நிறைய கேள்விகள் அதில் கேட்பார்கள். அதற்கு நீங்கள் பரவலான ஒரு வாசிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும். நீங்கள் சுகுமாரனுடைய கட்டுரைகளை எடுத்து தொடர்ந்து வாசித்தீர்களானால் ஒரு 50 ஆண்டு கால நவீன இலக்கிய வரலாற்றை, தமிழ் சமூக வரலாற்றை, இதழியல் வரலாற்றை, தமிழ் சமூக வரலாறு மட்டுமல்ல, ஒரு மலையாள இலக்கிய உலகத்தை, உலக இலக்கியங்களை, உலக ஆளுமைகளை நீங்கள் வேறு எங்கு தேடினாலும் கிடைக்காத உங்கள் நெட்டு தேர்வுக்கான அத்தனை கேள்விகளுக்குமான பதில்கள் அவருடைய கட்டுரையில் பொதிந்து கிடக்கிறது. எனவே நீங்கள் வாசிப்பதற்கான மிக முக்கிய காரணம் ஒரு நவீன தகவல் களஞ்சியமாக அவருடைய நூல்கள் இருக்கின்றது என்பது ஒன்று. அடுத்து ஒரு வாசிப்பின் ருசியை ஊட்டக்கூடியதாக அவருடைய நூல்களை நீங்கள் பார்க்கலாம். அவர் ஒரு நூலை வாசிக்கிறார். அந்த நூலை வாசித்து அந்த நூல் ஏற்படுத்தக்கூடிய சுவாரஸ்யம் எது என்பதை அவர் தன்னுடைய கட்டுரைகளிலே விளக்கி சொல்லும் பொழுது அதை படிக்கின்ற யாராக இருந்தாலும் அந்த நூலை தேடாமல் இருக்க மாட்டார்கள். அவர் வான்கோவை பற்றி எழுதப்பட்ட லஸ் ஃபார் லைஃப் என்கிற ஒரு நூலை படித்த ஒரு அனுபவத்தை அவர் எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்? ஒரு லாட்ஜில் உட்கார்ந்து ஒரு இரவு நேரத்தில் அந்த புத்தகத்தை வாசிக்க தொடங்குகிறார். ஏறக்குறைய 400 பக்க புத்தகம் இரவு முழுவதும் படிக்கிறார். ஏறக்குறைய விடியற்காலை நெருங்க இருக்கிறது, அதுவரை படித்து கொண்டே இருக்கிறார். படித்து முடிக்கிறார். படித்து முடித்தவுடன் அவருக்கு அந்த போலி சுவர்களால் சூழப்பட்ட அந்த அறைக்குள் இருக்க அவரால் பிடிக்கவில்லை. எங்கேயாவது போய் வான்கோ என்று கத்த வேண்டும் போல இருக்கிறது. அந்த அகால இருட்டு நேரத்தில் ஒரு 4 மணி போல இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் லாட்ஜினுடைய அந்த காவலாளியிடம் அந்த லாட்ஜினுடைய கதவுகளை திறக்க சொல்லி வெளியே போய் ஒரு கடலோரத்தில் நின்று அந்த கடல் சுவாசமும் அந்த கடற்கரை காற்றும் அந்த கடல் அலையும் கால் நனைக்க அந்த இடத்தில் வான்கோ என்று கத்துகிற காட்சி அவர் எழுதுகின்ற போது அந்த புத்தகத்தை நாம் எப்படி தேடாமல் இருக்க முடியும்? அதை உடனடியாக வாசிக்க வேண்டும். நீங்கள் வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு ஏற்பட வேண்டுமானால் நீங்கள் அவருடைய எழுத்துக்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு மலையாள இலக்கிய உலகினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகளை நாமெல்லாம் இன்றைக்கு ஒரு தமிழ் ஆளுமைகள் போல கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு பஷீரையோ, ஒரு சகரியாவையோ, ஒரு TM Vasudeva Nair, Adoor Gopalakrishnan, இப்படி ஏராளமான ஆளுமைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களையெல்லாம் ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமைகள் போல நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் அவர் அந்த ஆளுமைகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிற பாங்கு தான். அதாவது ஆளுமைகளை பற்றி கூட பலரும் எழுதலாம். ஆனால் மலையாள உலகத்தினுடைய பண்பாட்டு அசைவுகளை கூட அவர் தம்முடைய இலக்கியங்களில் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கண்ணகி கோயில் எடுக்கப்படுகிற பொங்கல் விழா எப்படி இருக்கிறது, ஒரு திருச்சூர் விழா எப்படி இருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் நுட்பமான குறிப்புகள். அவருடைய வேழாம்பல் குறிப்புகள் என்று ஒரு புத்தகம். அந்த வேழாம்பல் என்றால் என்ன என்று அந்த நூலை தொடுவதற்கு முன்பு எனக்கு தெரியாது. ஆனால் வேழாம்பல் என்பது ஒரு பறவையினுடைய பெயர். அது கேரளாவினுடைய மலையாள உலகத்தினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான பறவை. அது ஒரு காத்திருப்பின் குறியீடு என்கிறார். அது ஒரு மழைக்கான பறவை. அதற்கு எங்கு மழை பெய்தாலும் அதால் உணரக்கூடும். மழை இல்லை என்று சொன்னால் அது அழக்கூடிய அழுகை, அது கத்தக்கூடிய கத்தல் ஒரு மலையில் கேவல் போல எழும். இந்த குறிப்புகள் எல்லாம் அந்த நூலை படித்ததற்கு பிறகுதான் நமக்கு தெரிகிறது. எனவே ஒரு மலையாள உலகத்தினுடைய அசைவுகள், பண்பாட்டு அசைவுகள், அங்கு என்ன நடக்கிறது, தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, அரசியல் களம் எப்படி, எல்லா தகவல்களையும் நமக்கு தமிழில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவருடைய எழுத்துக்களை நீங்கள் தேடி வாசிக்க வேண்டும். இன்னொரு செய்தி, பஷீரை பற்றியோ அல்லது எந்த ஆளுமையை பற்றியோ யார் வேண்டுமானாலும் எழுதலாம், அதை நாம் படிக்கலாம், படித்து அவர்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இவர் நேரடியாக பெற்ற அனுபவம் என்று ஒரு அனுபவம் இருக்கிறது இல்லையா? ஒரு அனுபவத்தை அவர் சொல்லுகிறார். பஷீரை போய் சந்திக்கிறார். அவருடைய வீட்டிலே ஒரு மரத்தடியிலே, ஒரு முற்றத்திலே மரத்தடியிலே 2 பேரும் அமர்ந்திருக்கிறார்கள். பஷீர் தேநீர் கொண்டு வந்து பஷீர் வீட்டிலிருந்து தேநீர் கொடுக்கிறார்கள். தேநீர் என்பது நாம் குடிக்கக்கூடிய தேநீர் போல இல்லை. அதற்கு பெயர் சொல்லுகிறார் சுலைமானி, பால் இல்லாத தேநீர். இந்த தேநீரை குடித்துவிட்டு நாமெல்லாம் எப்படி வழக்கம் போல குடித்துவிட்டு அந்த டம்ளரை எப்படி வைப்போமோ அதே போல தான் அவரும் வைக்கிறார். ஆனால் பஷீர் சொல்லுகிறார், அந்த டம்ளரை கவிழ்த்து வைக்குமாறு சொல்லுகிறார். இதை நாம் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு செய்தி. அவருக்கும் புரியவில்லை அந்த டம்ளரை ஏன் கவிழ்த்து வைக்க வேண்டும் என்று பஷீரும் சொல்லவில்லை. ஆனால் இவர் கவிழ்த்து வைக்க வேண்டும் என்று எரிச்சலாக சொன்னார் என்றும் சொல்லுகிறார். கவிழ்த்து வைக்கணும்னு எரிச்சலாக சொன்னார், கவிழ்த்து வச்சிட்டார். ஆனால் அதற்கு கிளம்பி வந்ததற்கு பிறகும் அவருக்கு காரணம் தெரியவில்லை. ஆனால் பின்னால் எம்.ஏ. ரகுமானுடைய ஒரு கட்டுரையை படிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த கட்டுரையில் ஒரு செய்தி இருக்கிறது. நாம் குடித்து விட்டு வைக்கக்கூடிய அந்த காலி டம்ளரில் இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடிய சர்க்கரை தண்ணீர் இருக்கிறது இல்லையா, அந்த சர்க்கரை கலந்த தண்ணீரில் ஒரு எறும்போ ஒரு பூச்சியோ விழுந்து அதில் செத்துவிடும். எனவே அந்த எறும்பு பூச்சி விழாமல் இருக்க வேண்டுமானால் அந்த குவளையை கவிழ்த்து வைக்க வேண்டும். ஒரு எறும்பினுடைய விசும்பல் கூட ஒரு பிரபஞ்சத்தின் மொழியாக இருக்கிறது என்று அவர் தன்னுடைய கட்டுரையிலே பதிவு செய்யும் பொழுது பஷீரோடு நாம் இன்னும் நெருங்கி போகிறோம். எனவே இது போன்ற செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளணும். நீங்கள் மாணவர்களாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் அவருடைய எழுத்துக்களை படிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு துல்லியமாக ஒரு செய்தியை எப்படி தருவது? அவர் ஒரு ஆய்வாளர் கிடையாது, அவர் ஒரு படைப்பாளர், ஒரு புனைவெழுத்தாளர். நீங்கள் எல்லாம் ஆய்வாளர்கள். ஆய்வாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு புனைவெழுத்தாளரிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியுமா என்றால் கற்றுக்கொள்வதற்கான திறப்பை அவர் அவருடைய எழுத்திலே வைத்திருக்கிறார். அவர் வெலிங்டன் நாவல் எழுதுகிறார். அந்த வெலிங்டன் நாவல் ஒரு வரலாற்று செய்தியை அடிப்படையாக கொண்ட ஒரு புனைவு. அந்த புனைவுக்கு அவர் ஏராளமான ஆவணங்களை படிக்கிறார், அரசிதழ்களை படிக்கிறார், ஆய்வறிக்கைகளை எல்லாம் படிக்கிறார். அப்படி படிக்கும் பொழுது நீலகிரி மாவட்ட அரசிதழை டபிள்யூ பிரான்சிஸ் எழுதின ஒரு அரசிதழ் 1908 நீலகிரி மாவட்ட அரசிதழை படிக்கிறார். தன் தேவையான குறிப்புகளை எடுக்கிறார். அந்த அரசிதழிலே அந்த மாவட்டத்தினுடைய நோய்களுடைய பட்டியல் எல்லாம் இருக்கிறது. நிமோனியா, காலரா, ஃப்ளூக்கு இதெல்லாம், பிளேக்கு, ஃப்ளூ இதெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் அவர் வந்து பட்டியலை படிக்கிறார். படித்துவிட்டு இவர் கதை எழுதும் பொழுது அந்த நீலகிரி மாவட்டத்திலே முதல் இராணுவ மருத்துவமனை வந்தது. அந்த மருத்துவமனையில் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கப்பட்டது என்கிற ஒரு பட்டியலை இவரும் எழுதுகிறார். இங்கே நிமோனியாவுக்கு வைத்தியம் பார்க்கப்பட்டது, பிளேக் நோய்க்கு, ஃப்ளூ நோய்க்கு எல்லாம் எழுதிவிட்டு அவர் சொல்லுகிறார், நான் செய்ய இருந்த பிழை என் முகத்தில் அறைந்தது அப்படின்னு ஒரு லைன் எழுதுறார். நான் என்ன தப்பு பண்ண போறேன் அப்படின்னு எனக்கு முகத்தில் அறைந்தது. என்ன தப்பு பண்ணியிருக்க போறேன்னு அவர் சொல்றாருன்னா, என்னுடைய நாவல் எழுதப்பட்ட காலகட்டம் 1700லிருந்து 1800க்கு இடைப்பகுதி. இந்த காலகட்டத்தில் பிளேக் நோய் நீலகிரி மாவட்டத்திற்கு வரவே இல்லை. இந்த காலகட்டத்திற்கு பிறகு 1903க்கு பிறகுதான் இந்த பிளேக் நோய் அந்த நீலகிரி மாவட்டத்திற்கு வருகிறது. இதை அவர் எழுதியிருந்தா நம்ம யார் கேட்க போகிறோம்? பிளேக் நோய்க்கு அங்கே மருத்துவம் பார்க்கப்பட்டதுன்னு போகிற போக்கில் ஒரு லைனில் அவர் எழுதியிருந்தா நாம் யாரும் அதை கேள்வி கேட்க போவதில்லை, நமக்கு தெரிய போகிறதும் இல்லை. ஆனால் இதை ஒரு தவறாக கூட ஒரு செய்தியை தந்துவிடக்கூடாது, மிக துல்லியமாக தர வேண்டும் என்கிற கவனத்தோடு ஒரு புனைவை எழுதக்கூடிய இவரிடமிருந்து ஆய்வாளர்கள் எப்படி ஒரு ஆய்வை செய்ய வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான பண்பு அவருடைய எழுத்துக்களில் ஏற்பளிப்பு, அதை தயங்காமல் குறிப்பிடுவது. அதாவது இன்றைக்கு இணைய இதழ்கள் வந்துவிட்ட காலகட்டத்தில் அவரே சொல்லுகிறார், நிறைய இடங்கள்ல அந்த காப்பி பேஸ்ட் நடக்குது. யாராவது ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதணும்னா ஒரு இடத்துல ஒருத்தர் எழுதியிருக்கிற ஒரு செய்தியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அவர்களுடைய கருத்து போல அதை சொல்லுகிற ஒரு பரவலான செயல்பாட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். முகநூல்லையே யாராவது ஒரு பதிவு போட்டு அதை அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு அவங்களுடைய பேஜில் அவங்க போட்ட மாதிரி பண்ணிடுவாங்க. அவர் சொல்லுகிறார், இது ஒரு இலக்கிய திருட்டு.
ஒரு வரியாக இருந்தாலும் அதை அந்த எழுத்தாளனோ படைப்பாளனோ அவனுடைய சுய சிந்தனையிலிருந்து பெற்றது. அது அதை எடுத்து நாம் பயன்படுத்துவது என்பது ஒரு இலக்கிய திருட்டு. இதை சொல்லுவது மட்டுமல்ல, அவருடைய படைப்புகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எழுத்தில் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அவர் வைக்கக்கூடிய தலைப்புகள், ஒரு கட்டுரைக்கு வைக்கக்கூடிய தலைப்பு, அந்த தலைப்பினுடைய முடிவில் அவர் என்ன போட்டிருப்பார் அப்படின்னா, இது ஜெயகாந்தனுடைய தலைப்பு, இது சுந்தர ராமசாமியினுடைய கவிதை வரியிலிருந்து நான் எடுத்தது அப்படின்னு அந்த தலைப்பை சொல்லுவார். நீங்கள் வந்து இன்னொரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா, மோக முள் என்கிற கட்டுரை பற்றி அவர் எழுதும் போது, மோகத்தை கொன்றுவிடு அல்லால் இந்த மூச்சை நிறுத்திவிடுன்னு பாரதி எழுதிய இந்த பாடல் வரிதான் மோகமுள் என்கிற தலைப்புக்கோ அல்லது இந்த கதை மையத்திற்கோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று சொல்லிவிட்டு பிராக்கெட்டில் ஒரு செய்தி போடுவார். உரலில் உலக்கையை குத்தும் போது தரையில் இருக்கிற பாத்திரம் அதிர்வது போல அந்த பாதிப்பு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இந்த உவமைக்கு நன்றி சுந்தர ராமசாமி அப்படின்னு எழுதியிருப்பார். இதை அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எங்கிருந்து ஒரு செய்தியை நாம் எடுத்தோம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய அந்த நாகரிகத்தை அவருடைய எழுத்துக்களிலே நீங்கள் பார்க்கலாம். எனக்கு இங்கே நேரத்தை கொடுத்து விட்டார்கள். அடுத்து மிக முக்கியமான சில செய்தி சொல்லணும்னா, அவருடைய எழுத்துக்கள் யாருக்கான குரலாக இருக்கிறது, ஒட்டுமொத்தமாக படிக்கும்போது இந்த மனித சமுதாயத்திற்கான ஒரு குரலாக இருக்கிறது. அவருடைய பெத்தாபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டுரையை நீங்கள் பார்த்தீர்களானால், ஒரு பாலியல் சந்தை நடக்கக்கூடிய இடத்தில் அங்கிருக்கக்கூடிய பெண்களை பேட்டி கண்டு ஒரு கட்டுரை எழுதுகிறார், பெத்தாபுரம் கட்டுரை எழுதுகிறார். இது ஒரு குரலற்றவர்களினுடைய குரல். அதை எழுதுவதோடு அவருடைய பத்திரிகையில் வேலை செய்திருக்கிறார், அதை பேட்டி காண வேண்டும், எழுத வேண்டும், அதோடு அவருடைய பணி முடிந்திருக்கலாம். ஆனால் அதோடு அவர் நிற்கல. அந்த கட்டுரையை அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனுக்கே அனுப்புகிறார். எதற்காக அனுப்புகிறார் என்றால், ஒருவேளை அந்த இடத்தில் அந்த பாலியல் தொழில் நடைபெறாமல் தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கிற அந்த ஒரு மனதோடு அந்த கட்டுரையை அந்த இது போலீஸ் ஸ்டேஷனுக்கே அனுப்புகிறார். அதே போல திருநங்கைகளை பற்றி எழுதுகிறார், பழங்குடி மக்களை பற்றி எழுதுகிறார். நீங்கள் பெருவழி நாவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெகனாராவுடைய குரலாகவோ அல்லது திருநம்பியுடைய குரலாக ஒலிக்கிறது என்றால் கைவிடப்பட்டவர்களுடைய வரலாறு எப்படி இருக்கும் என்பதை சொல்லுவதற்காக அவர் எழுதுகிறார். இது ஒரு மனித நேயத்தினுடைய உச்சம் மட்டுமல்ல, நீங்கள் ஐயா அவர்கள் சொன்னது போல் அவர் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி மனையில் ஒரு மாடு எப்படி மேய்ந்து கொண்டிருக்கிறது, அந்த மாடு மேலே ஒரு பறவை எப்படி உட்காந்து ஒரு நாளெல்லாம் அந்த மாட்டுக்கும் பறவைக்குமான உறவு எப்படி இருக்கிறது, இதை வேறு ஒரு கட்டுரையில் எழுதுகிறார். ஒரு கதையில், ஒரு கட்டுரையில் ஒரு 3 பக்க அளவுக்கு ஒரு மாடுக்கும் பறவைக்குமான உறவை எழுதுகிறார். ஒரு குட்டி போட்ட நாய், அந்த தாயும் நாய்க்குட்டிகளும் எப்படி ஒரு நாளெல்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறது, அந்த குட்டிகள் எப்படி தாயை விட்டு பிரிகிறது, இதை ஒரு கட்டுரையாக எழுதுகிறார், கதை இல்லை. ஒரு மயில் வந்து எப்படி எட்டி எட்டி தண்ணி குடிக்குது, அது தண்ணி குடிச்சதுக்கப்புறம் அந்த மயிலுக்கு சிறகு முளைத்ததோ இல்லையோ இவர் அடையக்கூடிய மகிழ்ச்சி, இதையெல்லாம் பார்க்கும்பொழுது மனித நேயத்தையும் கடந்த ஒரு உயிர் நேயம் அவருடைய கட்டுரைகள் முழுக்க துணித்து கொண்டிருக்கிறது.
அவர் சொன்னது போல என் எழுத்து என்னவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் நான் இருக்கிறேன் என்றார். 2022இல் அவருடைய முகநூலில் ஒரு பதிவை பார்த்தேன். அவருடைய காலத்திற்கும் அவருடைய மனைவியுடைய காலத்திற்கும் பின்பு தங்களுடைய உடல்களை தானமாக மருத்துவமனைக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு பதிவை அவர் முகநூலிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த சமூகத்தின் மீது அவர் கொண்டிருக்கிற அந்த அன்பு, அவர் எழுத்துதான் அவராக இருக்கிறார். அவர் இன்னும் வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.